திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் 51வது திருப்பதிகம். தலம் திருஆலவாய், பண் கௌசிகம். திருச்சிற்றம்பலம். செய்யனே திருஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனை பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே சித்தனே திருஆலவாய் மேவிய அத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனை எத்தராம் அமணர் கொழுவும் சுடர் பத்தி மண் தென்னன் பாண்டியர்க்காகவே தக்கன் வேள்வி தகர்த்தருளாலவாய் சொக்கனே அஞ்சல் என்றருள் செய்யனை எக்கராம் அமணர் கொழுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியர்க்காகவே சிட்டனே திருஆலவாய் மேவிய அட்ட மூர்த்தியனே அஞ்சல் என்று அருள் துட்டராம் அமணர் கொழுவும் சுடர் பட்டிமன் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. நன்னலார்புறம் மூன்றெரியாலவாய் நன்னலார்புறம் மூன்றெரியாளவாய் அண்ணலே அஞ்சல் என்றருள் செய்யனை எண்ணிலாமணர் கொழுவும் சுடர் பண்ணியல் தமிழ் பாண்டியர்க்காகவே தஞ்சம் என்று உன் சரண் புகுந்தேனையும் அஞ்சல் என்றருள் ஆலவாய் அண்ணலே பஞ்சம் செய்தமனர் வஞ்சம் செய்து அமணர் கொழுவும் சுடர் பஞ்சவன் தென்னன் பாண்டியர்க்காகவே. செங்கண்கள் விடையாய் திருஆலவாயங்கனா அஞ்சல் என்றருள் செய்யனை கங்குலாரமன் கையறிடுங்கணல் பங்கமில் தென்னன் பாண்டியர்க்காகவே தூர்த்தன் வீரன் தொலைத்தருள் ஆலவாய் ஆத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனை ஏத்திலாமணர் கொழுவும் சுடர் பார்த்திவன் தென்னன் பாண்டியர்க்காகவே தாவினானயன் தானறியாவகை மேவினாய் திருஆலவாய் திருஆலவாயாய் அருள் தூவிலாமணர் கொழுவும் சுடர் பாவினான் தென்னன் பாண்டியர்க்காகவே.
எண்டிசைக்கு எழில் ஆலவாய் மேவிய அண்டனே அஞ்சல் என்றருள் செய்யனை குண்டராமமனர் கொழுவும் சுடர் பண்டிமண் தென்னன் பாண்டியர்க்காகவே அப்பன் ஆலவாய் ஆதி அருளினாள் வெப்பம் தென்னவன் மேலுற மேதினி கொப்ப ஞான சம்பந்தன் உரை பத்தும் செப்ப வல்லவர் தீதிலா செல்வரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அங்கையர்கண்ணி தாயாருடன் உரை அருள்மிகு சொக்கநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.